செக்கில் ஆட்டின எண்ணெயை விட்டாச்சு, கடுகு தாளிச்சாச்சு, துவரம்பருப்பு போட்டுட்டோம், வெந்தயம் போட்டுட்டோம், மிளகா வத்தல் போட்டுட்டோம், கருவேப்பிலை போட்டுருந்தாச்சு. இதெல்லாம் வறுபட்டுருந்துச்சு. இப்போ சுண்டக்காய் வத்தல், நமக்கு தேவையான அளவு சுண்டக்காய் வத்தல், பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இதெல்லாம் போட்டுருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் போடுறோம். சாம்பார் பவுடர் போடுறோம். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுடர். இதை போட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி பொடியை வறுக்கணும். இந்த மாதிரி எண்ணெயில் வறுக்கணும், தீய விட்டுறக்கூடாது. வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை இதில் விடணும். இப்போ புளிக்கரைசல் நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ வத்த குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதுக்கு தேவையான வெல்லம் போடணும். வத்த குழம்புக்கு வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டவா போடலாம், வேண்டாங்கவா விட்டுடலாம். இப்போ பெருங்காய ஜலம் விடணும். இப்போ கொதிக்கும்போது இப்போது நம்ம இந்த 1:3 ரேஷியோவில் நம்ம வந்து அரிசியை களைஞ்சி ஒரு 10 நிமிஷம் அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கிறோம். இந்த அரிசியை இதில் இப்போ போடுறோம். இந்த மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா கொதித்து வேகணும். நம்ம குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டு வச்சாச்சு. 3 சவுண்டு வந்த உடனே ஆஃப் பண்ணணும், வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம vaththal kuzhambu satham ஆவி அடங்கிடுச்சு. இப்போ இது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா தள தளன்னு நல்லா கொதிக்க வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த அப்பளத்தை இதில் போடுறோம் பிச்சு. பச்சையாகவே படணும், சுட்டெல்லாம் படணுங்கிற அவசியம் கிடையாது. இந்தமாரி போட்டுட்டு இது மேலே நல்லெண்ணெயை விடணும். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு கலரு கலரி விட்டுடுவோம் நம்ம. இந்த அப்பளத்தையும் இதோட பிச்சு போட்டு விடலாம். இது என்ன One pot vaththal kuzhambu satham. Lunch box recipe இதை யூஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ இது வந்து ரெடி ஆகிடுத்து. இதில் நமக்கு தேவையான அளவுக்கு செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் நான் விட்டுருக்கேன். இது அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். நம்ம மூடி வச்சிட்டோம்னாக்க இதுவாயிடும். நமக்கு இதில் கொஞ்சமாக சர்விங் டிஷ்ஷுக்கு இப்போ நம்ம கொஞ்சமாக மாற்றிடுவோம். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. வணக்கம், நன்றி.